அது போட்டு மைனர் சாமி, என் பொண்ண உன் வீட்டுக்கு கூட்டு வந்து ஸ்பெஷலா ஆட வச்சு பாக்குறேன்னு சொல்லிவிட்டு இதையே கொடுத்துக்கிட்டு இருக்கிறியே சாமி.
யோ, இத அடிச்சுட்டு வயிறு முட்டை சாப்பிட்டா தான் உன் பொண்ணு ஆட்டத்தை நல்லா பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ
அடடாடா, நீ சாப்பிடுற அழகே அழகு, சோத்துல முளைச்ச செந்தாமர மாதிரி.
யோ, மேல கைய வச்ச ஒரே குத்து.
வல்லே வல்லே, அந்த பையன் நல்ல பையன், நல்ல ஆடு, அவன் இஷ்டப்படி.
வள்ளி
நைனா நைனா எழுந்துரு நைனா, நம்ம வீட்டுக்கு போலாம். ஐயா அம்மா நமக்காக வீட்டுல காத்துக்கின்னு இருக்கோம். எழுந்துரு நைனா, நைனா எழுந்துரு.
வள்ளி, உன் நைனா சொர்க்கத்துக்கு போயிட்டாரு, நாமும் சொர்க்கத்துக்கு போலாம் வா.
யோ புடியா கைய புடியா.
என்னமோ ரொம்ப பிகு பண்றிய. நான் ஒண்ணு உன்னை சும்மா கூப்பிடல, உன் நைனா கிட்ட பணத்தை கொடுத்துட்டு தான் உன்னை கூப்பிட்டேன்.
யோ யோ நீ போய் சொல்ற, என் நைனா துட்டெல்லாம் வாங்கியிருக்காது.
அடி பைத்தியக்காரி, உன் நைனா என்கிட்ட பணம் வாங்கலைன்னா மைனர் இஷ்டப்படி ஆடுன்னு சொல்லுவாரா? வடி என் கப்ப கிழங்க.
யோ விடு கைய விடு.
ஆடி ரோட்ல ஆடுறவனுக்கு என்ன திமிரு? ஆடி, இந்த மாதிரி பெட்டை நீ பார்த்திருக்கவே மாட்ட. இந்த பாரு வள்ளி, உன் மேல எனக்கு ஒரு பைத்தியம். நீ கேட்டதெல்லாம் வாங்கி தர்றேன். இனிமே நீ தெரு தெருவா ஆட வேண்டிய தேவையே இல்லை. என் இஷ்டப்படி என் முன்னால ஆடுனா அதுவே போதும். என் கண்ணு என்னடி?
நைனா, நைனா,
கண்ணன் சார், கண்ணன் சார், நம்ம பிளான் சக்சஸ். நீங்க சொல்லி கொடுத்தபடி நடிச்சிட்டேன். எல்லாம் நம்ம திட்டப்படி நடந்துருச்சு. இதுவே நிஜ கத்தியா இருந்திருந்தா இந்த நேரம் நான் செத்திருப்பேன்.
சாமி, ஐயோ சாமி, கொஞ்சம் சீக்கிரம் கதவு திறங்களேன்.
நல்லா
ஐயோ சீக்கிரம் வாங்க சாமி.
உள்ள வாங்க வாங்க. ஓகே.
உக்காது.
இவ்வளவு அழகான பொண்ணு ஓடுற ரயில் ஏறலாமா? அது ஆபத்து இல்லையா?
நல்ல நேரத்துல உதவி செஞ்சீங்க, ரொம்ப நன்றிங்க. டேய் போய்க்கீங்களா? என்ன நினைச்சுக்கிறீங்க என்ன? பக்கத்துல வந்தீங்க ஒரே குத்து, வவுத்துல இருக்கிற சாராயம் எல்லாம் வெளியில வந்துரும், ஜாகிரதை.
சாராய இல்லடி கண்ணு, இது சீம சரக்கு. பயப்படாத, நிறைய பணம் தரோம்.
வா குஷியாக்கலாம்.
உன்ன நல்ல சமயத்துல கடவுள் மாதிரி வந்து காப்பாத்துன. நீ நல்லா இருக்கணும் சாமி.
நான் பெரிய வயசானவ மாதிரி என்ன ஆசீர்வதிக்கிற? ஆமா, இவங்க கையில எப்படி வந்து மாட்டிக்கின?
அவசரத்துல ஓடுற ரயில ஏறிக்கினா இவனுங்க கையில மாட்டிக்கின.
எங்க போற?
இது இந்த ரயில் எங்க போகுது?
பட்டணத்துக்கு போகுது.
அங்கதான் நானும் போறேன்.
உன் அப்பா அம்மா எங்க இருக்காங்க?
நைனா மட்டும் இருந்தது, அது சுத்து போச்சு. பாட்டி பட்டணத்துல இருக்கு, அதை தேடிக்கின்னு போறேன்.
பாட்டி அட்ரஸ் தெரியுமா? விலாசம். இந்த வண்டி பட்டணத்துக்கு ராத்திரி ரெண்டு மணி போய் சேரும். அந்த நேரத்துல உங்க பாட்டி எங்க போய் தேடுவ? உன்னை பார்த்தா பாவமா இருக்கு. உன்னை மாதிரி ஒரு பொண்ணை ராத்திரி நேரத்துல தனியா சுத்த விடக்கூடாது. என்ன பண்ணலாம்? ஒண்ணு பண்ணு, நீ வந்து என் வீட்டுல தங்கிரு. உன் பாட்டியை கண்டுபிடிச்சு நான் உன்னை அனுப்பி வைக்கிறேன். இத பாரு, என் மேல நம்பிக்கை இருந்தா என் கூட வா, இல்லைன்னா விடு.
நீ என் மானத்தையே காப்பாத்துன, உன்னை நம்பாம நான் யாரையும் நம்ப போறேன்? சரி வர்றேன்.
நான் நினைச்சுக்கினேன் என்ன, நான் உள்ள வந்ததும் கதவை சாத்தி தாப்பா போடுறேன். கதவை திறடா பேமானி இல்ல சொல்லிக்கிறேன்.
அரே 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 அரே, என்னாச்சு?
நான் உள்ள வந்ததும் இந்த ஈமீச கதவை சாத்தி கொக்கி போடுறான் பேமானி.
அவர் அண்ணன் மாதிரி.
எப்படி யார் இது?
இது ஒளி தெரியாம ஒம்புல மாட்டிக்கிட்ட ஒரு அப்பாவி பொண்ணு.
அப்பாவி பொண்ணா? ஆ, உன்னா கையில கத்தி எடுக்குது.
ஆபத்துன்னா கத்தி எடுக்கும். அவங்க பாட்டி அட்ரஸ் தெரியாம முடிச்சுட்டு இருந்தது. அவங்க அட்ரஸ் தெரியற வரைக்கும் இங்க இருக்கட்டும், கூட்டிட்டு வந்தேன். கொண்டு போய் சாப்பாடு போடுங்க.
வா வா.
ஆ சர்தான் போயா வர்ற என்ன வேற?
குடிகார மனுஷன், குடிக்கிறதுக்கு எவனாவது உன்னை கூட்டிக்கிட்டு போனா நீ மட்டும் போக வேண்டியதானே? எனக்கு தெரியாம என்னத்துக்கு வள்ளிய கூட்டிட்டு போனே?
ஏ புள்ள, என்ன இந்த அடி அடிக்கிற? என்ன என்ன டோலக்குன்னு நினைச்சியா?
ஆட்டோ லொக்கு.
அவன் ஆட சொல்லுவான்னு நான் கூட்டு போனேன். அவன் என்னடான்னா எனக்கு பாட்டில் பாட்டில தண்ணிய கொடுத்து படுக்க வச்சுட்டான். அதுக்கு மேல என்ன நடந்ததுன்னு எனக்கு புரியலையே.
ஆமா, உனக்கு எப்பதான் புரியுது? இப்ப என் பொண்ணு எங்க போச்சு, என்ன ஆச்சு, நான் எங்கே போய் தேடுவே?
அது புத்திசாலி பொண்ணு, நம்மளை தேடி எங்க இருந்தாலும் ஓடி வந்துரும்.
அப்படி நினைச்சுக்கிட்டு சும்மா இருக்காதே, வா தேடி பார்க்கலாம். ஏன்
சரி.